நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜே.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த மலையில தீபமேற்றுவதற்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தார். அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை நீதிமன்றம் மேற்கொண்டு வரும் பொழுது தமிழக அரசு அந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ததன் அடிப்படையில் அங்கே தீபம் ஏற்றுவதில் சிக்கல்கள் ஏற்பட்டது. இது சம்பந்தமா நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தார். அவர் பேசினதை நம்ம பார்த்தோம்.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஜுடிஷியரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? ஜுடிஷியரியில சட்டத்தினுடைய ஆட்சி, சட்டத்தினுடைய ஆட்சி. மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் 2 ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமாகட்டும், திமுகவுடைய காவல்துறை போலீஸானது திமுகவுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாழ்வாடு அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அவருடைய அந்த பேச்சு என்பது ரொம்ப கடுமையா இருந்தது, உணர்வு பூர்வமா இருந்தது. இதே எல் முருகன், மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்கள் என்றைக்காவது தமிழகத்தினுடைய நலனுக்காக, தமிழர்களுடைய நலனுக்காக இப்படி ஒரு ஆவேசமான பேச்சு பேசியிருக்காரா அப்படின்னு தேடி பார்த்தோம்னா அப்படி ஒன்றும் இல்லை. சரி, அது தமிழர்களுடைய நலனுக்காக கூட பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். அவர் பட்டியலின மக்களுடைய பிரதிநிதி அடையாளம்ன்ற அடிப்படையில் தான் அவரை பாரதிய ஜனதா அரசு கட்சி அவரை வச்சிருக்கு. அப்படி பட்டியலின மக்களுக்காக வேண்டியாவது அவர் ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லை. நிகழ்காலத்தில் கூட தமிழகத்திற்கு நடைமுறைப்படுத்த வேண்டிய மெட்ரோ ரயில் திட்டங்கள்லாம் மத்திய அரசு கைவிட்டுருச்சு. அதே போல் எய்ம்ஸ் மருத்துவமனை ஒன்று கிடப்பில் இருக்குது. இதை பற்றியெல்லாம் என்றைக்காவது சிந்தித்திருப்பாரா எல் முருகன் அவர்கள்? ஆனால் தங்களுக்கு தங்க கட்சிக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் ஒரு அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடிய முருகன் அவர்கள் தமிழர்களுடைய நலனுக்காக ஒருபோதும் சிந்தித்ததோ பேசியதோ கிடையாது.